Praise the Lord. இன்னைக்கு நீதிமொழிகள் இருபத்தாறாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாம் வசனம் இவ்வாறு சொல்லுது: படுகுழியை வெட்டுகிறவன் தானே அதில் விழுவான், கல்லை புரட்டுகிறவன் மேல் அந்த கல் திரும்ப விழும். இது என்னன்னா, ஒரு விக்கெடான ஒரு பிளானை யார் டிவைஸ் பண்ணுறானோ அவனுக்கே அது எதிராக திரும்பும் அப்படின்னு சொல்லி நீதிமொழிகளில் கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. இதே வார்த்தைகள் நம்ம நிறைய உதாரணங்கள் வேதத்தில் பார்க்க முடியும். எஸ்தர் அவங்க வாழ்க்கையில் வந்து பார்க்குறோம். மோர்தேக்காய்க்கு விரோதமாக ஒருத்தன் பண்ணுறான். அவனுக்கு என்ன நடக்குது? அவன் வந்து பண்ணின அந்த விக்கெட் ஸ்கீமில் அவனே விழுந்து போகிறான். கடைசியில் அவனையே தூக்கி போடுறாங்க. மோர்தேக்காய்க்கு விரோதமாக அவன் பண்ணின அந்த மரத்தில் அவனையே வந்து தூக்கி போடுறாங்க. ஆமான் என்கிற அவன் ஆகாகியன். ஸோ இதே மாதிரி நம்ம ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் ஒரு உதாரணம் இருக்குது. இங்கே அகிதோப்பெல் அப்படிங்கிற ஒருத்தன். இந்த அகிதோப்பெல்லுங்கிறவன் எப்படிப்பட்டவன்னா, இவன் ஒரு புத்திசாலி, நல்ல ஒரு தேர்ந்த அறிவாளி. இவன் தாவீதுக்கு ஆலோசனைக்காரனாக முதல்ல இருக்கிறான். தாவீதுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்த அவன் பின்னால அவர் தாவீதுக்கு விரோதமாக அவருடைய சொந்த மகனே அப்சலோமே திரும்பின பொழுது இவன் என்ன செய்கிறான்? த தகப்பனுக்கு துரோகம் பண்ணுறான். அதாவது மகன் வந்து தகப்பனுக்கு துரோகம் பண்ணுறான். அவன் கூட போய் அகிதோப்பலும் சேர்ந்து கொண்டு தன்னுடைய எஜமானாகிய தாவீதுக்கு அவன் துரோகம் பண்ணுறான். அப்படிப்பட்ட அவனுக்கு என்ன நடக்குது? இதனுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா, இந்த அவன் செய்த அக்கிரமம் அவன் தலையில் சுமருகிறது. அவன் கம் he commits a suicide, நான்று கொண்டு செத்தான் என்று சொல்லி அவனுடைய முடிவு வந்து இருக்குது இறுதியில். இப்போ அவன் என்ன செய்தான் அப்படிங்கிறத குறித்து, அவனுடைய திட்டத்தை தேவன் எப்படி அவமாக்குனாரு அப்படிங்கிறத குறித்து நம்ம வாசிப்போம். ஸோ ரெண்டு சாமுவேல் பதினேழுல முதல் வசனத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு கான்டெக்ஸ்ட்டும் நம்ம பார்க்கணும். இது ஏன் சம்பவித்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அல்லது என்ன சம்பவித்ததுன்னு பார்த்தீங்கன்னா, தாவீதுக்கு இந்த ஆபத்து வரும் பொழுது தேவன் அவரை தப்புவித்தார். தன்னுடைய சொந்த மகனிடத்திலிருந்து அவர் தப்பித்து போகிறாரு. அப்போ கெபிகளில் அவர் ஒளி ஒளிந்து கொண்டிருக்கிறாரு. அப்போது இவனுடைய கைக்கு, அப்சலோமின் கைக்கு கர்த்தர் தப்பு வைக்கிறார். எப்படி அகிதோப்பேலுடைய திட்டத்தை தேவன் அவமாய் போக பண்ணினார் ஊசாயை கொண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். ஊசாய் என்கிற இன்னொரு நல்ல மனிதன் தாவீதோடு கூட இருக்கிறான். அவன் ஒரு விசுவாசி. அவன் என்ன செய்கிறான்? தன்னுடைய எஜமானுக்கு துரோகம் பண்ணாமல் அவரோடு உத்தமமாய் இருந்ததுனால அவனை கொண்டு கர்த்தர் என்ன செய்கிறாரு? இந்த ரெண்டு சதிகளையும் முறியடிக்கிறார்.
ஸோ முதல் வசனம், பின்பு அகித்தோப்பேல் அப்சலோமை நோக்கி, நான் பன்னிரெண்டாயிரம் பேரை தெரிந்து கொண்டு எழுந்து இன்று ராத்திரி தாவீதை பின்தொடர்ந்து போகட்டும். அவன் விடாய்த்தவனும் கை தளர்ந்தவனுமாய் இருக்கையில் நான் அவனிடத்தில் போய் அவனை திடுக்கிட பண்ணுவேன். அப்பொழுது அவனோடு இருக்கும் ஜனங்கள் எல்லோரும் ஓடிப்போவதினால் நான் ராஜா ஒருவனை மாத்திரம் வெட்டி ஜனங்கள் எல்லாம் எல்லாம் ஜனங்களை எல்லாம் உம்முடைய வசமாய் திரும்ப பண்ணுவேன். இப்படி செய்ய நீர் வகை தேடினால் எல்லோரும் திரும்பின பின் ஜனங்கள் சமாதானத்தோடு இருப்பார்கள் என்றான். இந்த வார்த்தை அப்சலோமின் பார்வைக்கும் இஸ்ரவேலுடைய சகல மூப்பரின் பார்வைக்கும் நலமாக தோன்றியது. ஆகிலும் அப்சலோம் அர்க்கியனாகிய ஊசாயை கூப்பிட்டு அவன் வாய்மொழியையும் கேட்போம் என்றான். இப்போ இந்த அகித்தோப்பேலை குறித்து இதுக்கு முன்பே வேதத்தில் ஒரு கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை என்னன்னா, இதே அதிகாரத்தினுடைய இறுதி பகுதியில், சாரி இதே அதிகாரம் இல்லை, பதினைந்தாம் பதினாறாம் அதிகாரம், ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் வசனம் அதில் கொடுத்துருக்குது. அப்ஸ் சாரி ஒரு நிமிஷம், பதினேழாம் வசனம்ல பதினெட்டில் பார்க்குறோம்.
கடைசி வசனம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு.
ஆ சித்தி, ஆ ஆ வாசிங்க சித்தி.
அந்நாட்களில் அகித்தோப்பேல் சொல்லும் ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல இருந்தது.
ஆ ம்
அப்படி அகித்தோப்பேலின் ஆலோசனை எல்லாம் தாவீதுக்கும் இருந்தது, அப்சலோமுக்கும் அப்படியே இருந்தது அப்படின்னு.
ம் பார்த்தீங்களா? ஆ அப்போ அகித்தோப்பேல் வந்து ஆலோசனை சொல்கிற வாக்கு வந்து தேவனுடைய வாக்கை போல இருந்ததுன்னு சொல்லியிருக்கு. அப்போ எவ்வளவு தூரம் அவன் இருந்திருக்கிறான் பாருங்க. அது மட்டும் இல்லை, அவன் என்ன செய்கிறான், ஒவ்வொரு முறையும் அப்சலோமுக்கு ஆலோசனை வந்து கரெக்டாக கொடுத்துக்கிட்டு வர்றான். முதல்ல ஒரு ஆலோசனை கொடுக்குறான். அது என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருடைய பார்வையிலும் நீர் வந்து உன் தகப்பனுடைய இதுக்கு நீர் நாற்றமாய் போனீர் என்று சொல்லி, அதாவது இருபத்தொன்னாம் வசனம் பாருங்க. அப்பொழுது அகித்தோப்பேல் அப்சலோமை நோக்கி, வீட்டை காக்க உம்முடைய தகப்பன் பின் வைத்த அவருடைய மறுமனையாட்டிகளிடத்தில் பிரவேசியும், அப்பொழுது உம்முடைய தகப்பனுக்கு நாற்றமாய் போனீர் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் கேள்விப்பட்டு உம்மோடு இருக்கிற எல்லோருடைய கைகளும் பலக்கும் என்றான். ஸோ தன்னுடைய அந்த ஒரு பவரை, அத்தாரிட்டியை காட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு கேவலமான ஒரு எண்ணத்தை அவனுடைய மனதில் விதைக்கிறான். தகப்பனுடைய மறு தாவீதினுடைய மறுமனையாட்டிகள்கிட்ட பிரவேசிக்கும்படி ஆலோசனை கொடுத்தது இதே அகித்தோப்பேல் தான். ஸோ இப்படி ஆலோசனை கொடுத்த அவன் இப்போ என்ன ஆலோசனை கொடுக்குறான்? தாவீதினுடைய உயிரை கொல்லுவதற்கு ஒரு சற்பனையான ஒரு திட்டத்தை கொடுக்குறான். இந்த திட்டத்தின்படி மாத்திரம் செயல்பட்டு தான் வைங்க அப்சலோம், தாவீதினுடைய ஜீவனுக்கு ஆபத்து வந்திருக்கும். ஏன்னா இவன் கொடுத்த பிளான் எப்படின்னா, எத்தனை பேரை தெரிந்து கொள்ள சொல்கிறான் பாருங்க.
பன்னிராயிரம் பேரை டுவெல் தௌசண்ட் பீப்புளை கூட்டிகிட்டு அவர் ஒளிஞ்சிருக்கிற கெபியில் போய் அட்டாக் பண்ணுவோம். பன்னெண்டாயிரம் பேரை பார்த்தாக்க தாவீதோடு கூட இருந்தவங்க கொஞ்சம் பேர் தானே, அவங்கெல்லாம் ஓடி போயிடுவாங்க, தாவீதை கொன்று விடலாம் என்று சொல்லி அவன் ஆலோசனை கொடுத்தான். ஆனால் இந்த ஆலோசனையை அவன் செயல்படுத்துறதுக்கு முன்னாடியே இன்னொன்று சொல்கிறான் அப்சலோம், நம்ம ஊசாயினுடைய ஆலோசனையும் கேட்போம், அவன் என்ன சொல்கிறாங்கிறத கேட்போம்னு சொல்லி அஞ்சாம் வசனம் சொல்கிறான். சொல்லும்போது ஊசாய் அப்சலோம் இடத்தில் வந்தபோது அப்சலோம் அவனை பார்த்து, இந்த பிரகாரமாய் அகித்தோப்பேல் சொன்னான், அவன் வார்த்தையின்படி செய்வோமா, அல்லவென்றால் நீ சொல் என்றான். அப்பொழுது ஊசாய் அப்சலோமை நோக்கி, அகித்தோப்பேல் இந்த விசை சொன்ன ஆலோசனை நல்லதல்ல என்றான். மேலும் ஊசாய், உம்முடைய தகப்பனும் அவன் மனுஷரும் பலசாலிகள் என்றும் வெளியிலே குட்டிகளை பறிகொடுத்த கரடியைப் போல மனமெறிவார்கள் என்றும் நீர் அறிவீர். உம்முடைய தகப்பன் யுத்த வீரனுமாய் இருக்கிறார். அவர் ரா காலங்களில் ஜனங்களோடு தங்க மாட்டார். இதோ அவர் இப்பொழுது ஒரு கெபியிலாவது வேற யாதொரு இடத்திலாவது ஒளிந்திருப்பார். துவக்கத்தில் தானே நம்முடையவர்களில் சிலர் பட்டார்களே ஆனால் அதை கேட்கிற யாவரும் அப்சலோமை பின் செல்லுகிற ஜனங்களில் சங்காரம் உண்டாயிற்று என்பார்கள். அப்பொழுது சிங்கத்தின் இதயத்திற்கு ஒத்த இருதயமுள்ள பலவான்களாய் இருந்தாலும் கூட கலங்கி போவான். உம்முடைய தகப்பன் சௌரியவான் என்றும் அவரோடு இருக்கிறவர்கள் பலசாலிகள் என்றும் இஸ்ரவேல் எல்லோரும் அறிவார்கள். ஆதலால் நான் சொல்லுகிற யோசனையாவது, அதாவது இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊசாய் வந்து எப்படி அவருடைய அப்சலோமுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா சொல்கிறான். இஸ்ரவேலர் எல்லோருமே அதை பிலீவ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறான் பாருங்க. ஃபஸ்ட்டு சொல்கிறான், அகித்தோப்பேலின் ஆலோசனை நல்லதல்லன்னு முதல்ல சொல்லிட்டான். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறான். அது மட்டும் இல்லை, இந்த முறை அவன் சொன்ன ஆலோசனை நல்லதில்லைன்ட்டான். இது வரைக்கும் அவன் சொன்ன ஆலோசனைகள்லாம் ஓகே, பட் இந்த முறை அவன் கொடுத்த ஆலோசனை நல்லதில்லை. ஏன்னா உங்கள் தகப்பன் இந்த மாதிரி கெபியில் ஒளிஞ்சிருக்கிறாரு, அவர் ஒரு யுத்த மனுஷர், அவர் பல யுத்தங்களை பார்த்தவர், அவர் ஒரு கரடி கொப்பான ஒரு இதில் இருக்கிறாரு, என்ன இந்த மாதிரி தனக்கு வந்துருச்சேங்கிற கோபத்தில் இருக்கிறாரு, அவரோடு கூட இருக்கிறவங்கெல்லாம் யுத்த மனுஷங்க. இப்போ போய் நம்ம அட்டாக் பண்ணோம்னா கொஞ்சம் பேர் நம்ம ஆட்களில் கொஞ்சம் பேரை வந்து அவங்க சண்டையில் அவங்க கொன்றுவாங்க. கொன்னுட்டாங்கன்னா பின்னாடி வரக்கூடிய மற்றவங்களுடைய இருதயம் கரைந்து போகும். ஐயோ ராஜாவுக்கு எதிராக நம்ம போகிறோமே, நம்ம ராஜா பெரிய பலசாலியாச்சேன்னு சொல்லி எல்லாரும் கலங்கி போயிடுவான். அதனால் இப்போ போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறான் பாருங்க, நீங்கள் இஸ்ரவேலில் இருக்கிற அத்தனை பேரையும் நீங்கள் கூப்பிட்டு அனுப்புங்க.
கடற்கரை மணல் மாதிரி அவ்வளோ பேரும் வரட்டும். அப்படி வந்த பிறகு அதான் பாருங்க பதினொன்றாம் வசனம், ஆதலால் நான் சொல்லுகிற யோசனையாவது தான் முதல் பெயர் சபா மட்டும் இருக்கிற கடற்கரை மணலத்தினை திரட்சியான இஸ்ரவேலர் எல்லோரும் உம்மண்டையிலே கூட்டப்பட்டு நீர்தானே கூட யுத்தத்திற்கு போக வேண்டும். அப்பொழுது அவரை கண்டுபிடிக்கிற எவ்விடத்திலாகிலும் நாம் அவரிடத்தில் போய் பனி பூமியின் மேல் இறங்குவது போல அவர் மீது இறங்குவோம். அப்படியே அவரோடு இருக்கிற எல்லா மனுஷரும் ஒருவரும் அவருக்கு மீன் மீந்திருப்பது இல்லை. ஒரு பட்டணத்திற்குள் புகுந்தாரேயானால் இஸ்ரவேல் எல்லோரும் அந்த பட்டணத்தின் மேல் கயிறுகளை போட்டு அங்கே ஒரு பொடிக்கல்லும் காணப்படாதே போகும் மட்டும் அதை இழுத்து ஆற்றிலே போடுவார்கள் என்றான். அப்பொழுது அப்சலோம் இஸ்ரவேல் மனுஷ அப்சலோமும் இஸ்ரவேல் மனுஷர் அனைவரும் அகிதோப்பேலின் ஆலோசனையை பார்க்கிலும் அர்க்கியனாகிய ஊசாயின் ஆலோசனை நல்லது என்றார்கள். அப் இப்படி கர்த்தர் அப்சலோமின் மேல் பொல்லாப்பை வரப்பண்ணும் பொருட்டு அகிதோப்பேலின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்குகிறதற்கு கர்த்தர் கட்டளையிட்டார். ஸோ அகிதோப்பேல் கொடுத்த ஆலோசனை நல்ல ஆலோசனை. அவன் சொன்னபடி செய்திருந்தால் தாவீதின் பிராணனுக்கு சேதம் வந்திருக்கும். அப்சலோம் அவனுடைய அந்த விக்கெட் பிளான் பிரகாரம் ராஜாவாயிருப்பான். ஆனால் தேவன் என்ன செய்கிறாரு? அப்சலோமுக்கு கேடு உண்டாகும்படி அவன் செய்த சதி அவன் மீது சுமரும்படி என்ன செய்கிறாரு? ஒரு நல்ல ஆலோசனையை அபத்தமாக்கிறாரு. அதுக்கு பதிலாக வேற ஒரு ஆலோசனையை அவன் நம்பும்படி செஞ்சிடறார். இதன் நிமித்தம் அவன் தோற்று போகிறான். கடைசியில் என்ன சம்பவிக்குது? அவன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாளில் தாவீதும் அவரோடு கூட இருந்தவர்களும் அக்கும் இவனுக்கும் யுத்தம் வருது. வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அப்சலோம் அந்த யுத்தத்தில் மரித்து போகிறான். அவனுடைய தலைமுடி மரத்தில் சிக்கி கொள்ளுது. அவனை வந்து தாவீதின் படைத்தளபதி கொன்று போடுகிறான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பின்னால் நடக்குது. ஸோ இதை இதை போல நடப்பதற்கு முகாந்திரம் என்ன என்பதை முதல்ல நம்ம பார்த்தோம்னா, நம்ம பார்க்கிறோம் தாவீது கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் பண்ணினார். நம்ம பார்க்குறோம், நாத்தான் சொல்கிறார், கர்த்தருக்கு விரோதமாக நீ செஞ்ச இந்த காரியத்தினால உனக்கு பட்டயம் உன் வீட்டை விட்டு நீங்காதிருக்கும். உன் கண்கள் காண நீ என்ன நீ வந்து என்ன செய்த, யாருக்கும் தெரியாம நீ வந்து அடுத்தவனுடைய அயலானுடைய மனைவியை நீ எடுத்துக்கொண்ட. நான் உன்னுடைய ஸ்திரீகளை எடுத்து உனக்கு அடுத்திருப்பவனுக்கு கொடுப்பேன். அவன் இஸ்ரவேலர் முன்பாக இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்வான்னு சொன்னார். இது எல்லாம் சம்பவித்தது. ஆனால் தாவீது மனம் திரும்பினதின் நிமித்தம் கர்த்தர் அவருடைய பிராணனை தப்ப விட்டார் என்று சொல்லி அவர் சொல்றார், நாத்தான் சொன்னார், கர்த்தர் உன்னை மன்னிச்சிட்டாரு, என்னுடைய பிராணத்தை நீ காத்து கொண்டாய் என்று சொல்லி. ஸோ சம்பவித்த இந்த காரியங்கள் தாவீதின் வாழ்க்கையில் எதன் நிமித்தம் வந்தது? அவருடைய மீறுதலின் நிமித்தம் வந்தது. அப்போ தேவன் உண்மையுள்ளவர், நீதி உள்ளவர், அவர் முகதாட்சிணியம் காண்பிப்பதில்லை. தன்னுடைய பிள்ளைகள் தவறு செய்தாலும் நீதியாய் நியாய தீர்ப்பு கொடுக்கிறவர் தேவன் என்பதை பார்க்கிறோம். அப்போ தாவீதுக்கு நடந்த இந்த காரியங்கள் இதன் நிமித்தம் வந்தன. ஆனால் பார்க்கறதுக்கு ஏதோ நேச்சுரலாக நடக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க. ஏன்னா தாவீதினுடைய மனைவிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களில் வந்து ஒரு மனைவியோட பெயர் வந்து ஒரு நிமிஷம், அகினோவாம். அகினோவாமுக்கு பிறந்தவன் மூத்த மகன். அவன் அவனை தான் வந்து அவனுக்கும் பின்பாக மாக்காவுக்கு பிறந்த பையன்தான் இந்த அப்சலோம். இப்போ இந்த மாக்காவுக்கு பிறந்த அப்சலோம் அவனுடைய சகோதரியாகிய தாமாரை அவன் கெடுத்து விட்டான் என்பதனால தான் என்ன செய்கிறான், அவன் மீது பழி வாங்குவதற்காக அவன் வந்து என்ன செய்கிறான், அவனை கொன்று போடுகிறான். அதே நேரத்தில் அவன் வந்து தாவீதினுடைய சிங்காசனத்துக்கு ஆசைப்பட்டு அவன் இந்த மாதிரியான ஒரு சதியை தன்னுடைய சொந்த தகப்பனுக்கு விரோதமாகவே செய்கிறான். ஸோ முதல்ல அவன் வெற்றி அடைகிறது போல தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் க்ளீனாக பிளான் போட்டு தாவீதினுடைய அரண்மனையில் இருக்கிறவங்க நிறைய பேருடைய நல்ல எண்ணத்தை சம்பாதிச்சுக்கிறான். அவங்ககிட்டலாம் போய் பேசுகிறான், தன்னை நல்லவனை போல காமிச்சிக்கிறான். இந்த அப்சலோம் எல்லாரும் நம்புகிறாங்க. அதே மாதிரி அவன் இந்த இவனையும் தன்னுடைய கூட சேர்த்து கொண்டான். இந்த நம்ம பார்க்குற அகிதோப்பல் இவனையும் தன் கூட சேர்த்துக்கிறான். ஸோ இதெல்லாம் வெற்றி அடையுது ஆரம்பத்தில். அதே மாதிரி தாவீதும் தோற்று ஓடுறாரு அரண்மனையிலிருந்து, உடனடியாக அங்கேருந்து புறப்பட்டு அவர் ஓடி போகிறார். அதுவும் கூட இவனுக்கு ஃபேவராகத்தான் நடக்குது. ஆனால் இறுதியில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சதி திட்டம் அவர்கள் மேலேயே விழுந்து விடுகிறது. இப்போ இதுக்கு பிறகு பாருங்க, இதுக்கு செய்தி அனுப்பப்படுது. இப்போ இந்த இந்த விஷயம் வந்து தாவீதுக்கு போய் சேரணும். ஏன்னா அகித்தோப்பேல் இப்படி ஒரு ஆலோசனையை சொல்லிட்டான், நீ வந்து எல்லா இஸ்ரவேலையும் கூட்டிகிட்டு போய் தாவீது மேலே விழுந்தன்னா சரியாக போயிடும். அப்போது இந்த யோசனையை வந்து சொல்லும்படியா அவன் எப்படி செய்கிறான் பாருங்க. பதினாறாம் வசனம், இப்பொழுதும் நீங்கள் சீக்கிரமாய் தாவீதுக்கு அறிவிக்கும்படி செய்தி அனுப்பி, நீர் இன்று ராத்திரி வனாந்தரத்தின் வெளியிலே தங்க வேண்டாம், ராஜாவும் அவரோடு இருக்கிற சகல ஜனங்களும் விழுங்கப்படாதபடிக்கு தாமதம் இல்லாமல் அக்கறைப்பட வேண்டும் என்று சொல்ல சொல்லுங்கள் என்றான். யோனத்தானும் அகிமாசும் தாங்கள் நகரத்தில் பிரவேசிக்கிறதினால் காணப்படாதபடிக்கு இன்றோ கால் அண்டை நின்று கொண்டிருந்தார்கள். ஒரு வேலைக்காரி போய் அதை அவர்களுக்கு சொன்னாள். அவர்கள் தாவீது ராஜாவுக்கு அதை அறிவிக்க போனார்கள். ஒரு பிள்ளையாண்டான் அதை கண்டு அப்சலோமுக்கு அறிவித்தான். ஆகையால் அவர்கள் இருவரும் சீக்கிரமாய் போய் பகுருமில் இருக்கிற ஒரு மனிதன் வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். அவன் முற்றத்தில் ஒரு கிணறு இருந்தது, அதில் இறங்கினார்கள். வீட்டுக்காரி ஒரு பாயை எடுத்து கிணற்று வாயின் மேல் விரித்து காரியம் வெளிப்படாதபடிக்கு அதன் மேல் நொய்யை பரப்பி வைத்தாள். அப்சலோமின் சேவகர் அந்த ஸ்திரீயினிடத்தின் வீட்டிற்கு வந்து, அகிமாசும் யோனாத்தானும் எங்கே என்றார்கள். அவர்களுக்கு அந்த ஸ்திரீ வாய்க்காலுக்கு அப்பாலே போய்விட்டார்கள் என்றாள். இவர்கள் தேடி காண காணாதே போய் எருசலேமுக்கு திரும்பினார்கள். இவர்கள் போன பிற்பாடு அவர்கள் கிணற்றிலிருந்து ஏறி வந்து தாவீது ராஜாவுக்கு அறிவித்து தாவீதை நோக்கி, சீக்கிரமாய் எழுந்து ஆற்றை கடந்து போங்கள், இன்னபடி அகித்தோப்பேல் உங்களுக்கு விரோதமாய் ஆலோசனை சொன்னான் என்றார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருக்கிற சகல ஜனங்களும் எழுந்து யோர்தானை கடந்து போனார்கள். பொழுது விடுகிறதற்குள்ளாக யோர்தானை கடக்காதவன் ஒருவனும் இல்லை. அகித்தோப்பேல் தன் யோசனையின்படி நடக்கவில்லை என்று கண்டபோது தன் கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் ஊரில் இருக்கிற தன் வீட்டிற்கு போய் தன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி நான்று கொண்டு செத்தான். அவன் தகப்பன் கல்லறையில் அவனை அடக்கம் பண்ணினார்கள். பார்த்தீங்களா? இந்த ச இந்த சம்பவத்தில் இவ்வளவு நடந்த பிறகு இந்த சம்பவ ஊசா என்ன செய்கிறான்? இம்மிடியட்டாக இந்த நியூஸை டேவிடுக்கு அனுப்பி வைக்கிறான். அப்படி அனுப்பி வைக்கிறதுக்காக ஒரு ஸ்திரீ, அவங்க வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலைக்காரியும் அவங்க கூட இருக்கிற ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை தாவீதுக்கு பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அது இன்னொருத்தன் ஒரு சின்ன பையன் மூலமாக லீக் அவுட் ஆகி அப்ச இவன் காதுக்கு போய் விடுகிறது, அப்சலோமின் காதுக்கு போய் விடுகிறது. அப்போது அவனை சேஃபாக அந்த ஸ்திரீ என்ன செய்கிறாங்க, அவங்க வீட்டு கிணத்தின உள்ளே இறங்கி அவங்க இருக்கும்படி மேலே வந்து அந்த பாயை பரப்பி வைத்து அது தெரியாதபடி காப்பாற்றி காலையில் அவங்க இல்லை இம்மிடியேட்டாக அவங்க போன பிறகு அனுப்பி வச்சிடுறாங்க. அன்றைக்கி நைட்டே எல்லாமே நடந்துருது. ஸோ போய் டேவிடுக்கு சொல்கிறாங்க, இன்றைக்கி ராத்திரியோட ராத்திரியாக நீங்கள் இந்த கெபிக்குள்ளே இருக்காதீங்க, இம்மிடியேட்டாக நீங்கள் ஆற்றை கடந்து அந்த பக்கம் போயிருங்க. ஏன்னா இந்த மாதிரி அகித்தோப்பேல் உங்களுக்கு விரோதமாக தந்திரம் பண்ணிட்டான், அதனால் நீங்கள் சீக்கிரம் போயிடுங்கன்னு சொல்லும்போது டேவிடும் அவரோடு கூட இருக்கிறவங்களும் இம்மிடியேட்டாக ஆற்றை கடந்து அந்த பக்கம் போயிடுறாங்க, சேஃபான இடத்துக்கு போய் சேர்ந்து விடுகிறாங்க. இப்போ இது எல்லாவற்றையும் தேவன் அவர்களுக்கு செய்து தப்பு வைக்கிறார். ஆபத்திலிருந்து அவங்களை காப்பாற்றி விட்டார். இப்போ காப்பாற்றப்பட்டு அவங்க போன பின்னாடி என்ன நடக்குது? அகித்தோப்பேல் பார்க்குறான், என் யோசனையின்படி நடக்கலையே என்று சொல்லி அவன் வேதனை அடைகிறான். அதுக்கு பிறகு அவன் வீட்டுக்கு போய் அவன் வீட்டுக்கு போய் வீட்டு காரியங்களெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு அவன் he commits suicide, நான்று கொண்டு செத்தான். அவன் தகப்பன் கல்லறையில் அவனை அடக்கம் பண்ணினார்கள். ஸோ சற்பனையாய் செய்த இந்த காரியம் அகிதோப்பலின் மீது திரும்பினது. நம்ம தியானிக்கிற நீதிமொழிகள் என்ன? படுகுழியை வெட்டுகிறவன் தானே அதில் விழுவான், கல்லை புரட்டுகிறவன் மேல் அந்த கல் திரும்ப விழும். ஸோ எப்போதெல்லாம் when we when we plan or plot a wicked device against other person, மற்றவர்கள் மீது நம்ம ஏதாவது ஒரு பழி போட்டோ மற்றவர்களுக்கு விரோதமாகவோ ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம செஞ்சோம்னா அது நமக்கு எதிராகவே அது திரும்பிவிடும் என்பது தேவனுடைய நீதிமொழியாக இருக்குது. அந்த நீதிமொழியின்படி இதில் ரியல் லைஃப் எக்ஸாம்பிளில் நடந்ததை பார்க்குறோம். அதே மாதிரி அப்சலோம் தன்னுடைய சொந்த தகப்பனுக்கு விரோதமாக செய்தான் இல்லையா, அவனும் பின்னால் வந்து மரித்து போகிறான் என்பதை வந்து நம்ம வாசிக்கிறோம். ஸோ தாவீது சேஃபாக போய் இறங்கிடுறாரு. இதற்கு பிறகு நடந்த சம்பவங்களை இதில் நம்ம பார்க்குறோம். ஆமேன்.